அவளும் கேட்டு கேட்டு சலித்து விட்டாள். கணவனுடன் ஹில் ஸ்டேஷனில் குளிரில் ஒட்டி கொண்டு பூக்கள் உதிர்ந்த ஈரமான பாதையில் நடந்தபடி பனி மேகங்களுடன் மோதி காணாமல் அவனை தேடி அறைக்குள் அவனை உடையாய் இணை பிரியாமல் இன்னும் எத்தனை எத்தனையோ கனவுகள் கற்பனைகள். இதோ திருமணமாகி இரண்டு மாதம் ஆகிவிட்டது. இன்னும் எப்போது எங்கே என்று சத்யா கேட்டார். என்ன சத்யா, உங்ககிட்ட பேசணும். ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன், நைட்டு பேசலாம். புதுசாக ஆரம்பித்த தொழில் அதிக நேரம் தேவைப்படுது. சரி சொல்லு, ஹனிமூன் எப்போ? கல்யாணமாகி ரெண்டு மாதமாச்சு. ஆமாங்க, இப்போ போனால் ஃப்ரெண்ட்ஸுகள் கிண்டல் பண்ணுவாங்க. தவிர ஆஃபீஸை விட்டு ஊரை சுற்றினோம்னு வச்சுக்கோ, வந்ததும் இழுத்து மூட வேண்டியதான். இப்போ தானே வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. ரெண்டு மூணு வருஷம் ஆகட்டும், ஃபாரினுக்கே போயிட்டு வரலாம் என்றான். அதுக்கு பேர் ஹனிமூனா? குழந்தை பிறந்துடும். பிறக்கிறதுக்கு முன்னாடி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது வேற, பிறந்த பிறகு என்ஜாய் பண்ணுறது வேற என்றாள் ஏமாற்றத்துடன். சரி இருக்கட்டுமே, குழந்தையோடவே போயிட்டு வந்தா போச்சு, என்ன குறைஞ்சிட போகுது, அழகாய் வாயடைத்தான். சத்யாவிற்கு ஏகப்பட்ட வருத்தம். கனவுகளும் கற்பனைகளும் பனி புகையிலேயே காணாமல் போயின. ஆனாலும் தன் ஏமாற்றத்தை வெளிக்காட்ட விரும்பாமல் கணவனுடன் இன்னமும் ஒட்டி உறவாடினாள். அண்ணியின் அறிவுரை அவளை எப்போதும் எச்சரித்து கொண்டே இருக்கும். அதனால் தன் வெக்கத்தை உதறி கணவனை அடிக்கடி கட்டி அணைத்து முத்தமிடுவாள். நுனி நாக்கால் முகமெங்கும் கோலமிடுவாள். மோவாயை கன்னத்தை பல்பதிய கடிப்பாள். ராமிற்கு பரவசமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையும் மீறி ஒரு யோசனை ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் கேட்டான், என்ன சத்யா, நான் செய்ய வேண்டியதெல்லாம் நீ செய்கிற, உனக்கு செக்ஸ் ஃபீலிங்ஸ் அதிகம் என்றான். ஆமாம், அப்படிதான் வச்சுக்கோங்களேன், எனக்கு உங்களை பார்த்தாலே கடிச்சு தின்னணும் போல இருக்கு, அவ்வளோ ஆசை உங்கள் மேலே என்றான். அவளின் அதீத ஆசை வியப்பை தந்தாலும் அதைவிட அதிகமாய் சந்தோஷத்தையும் தந்தது. அவனும் அவளுக்கு அன்பை தாராளமாய் அள்ளி தந்தான். அதே சமயம் மகன் வீட்டில் இருக்கும் நேரங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகளைப் போல் இருவரும் கொஞ்சிக் கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்ததை மைனாவதி கவனிக்க தவறவில்லை. சத்யா கணவனின் அன்பில் திளைத்து பூரித்து முகமெல்லாம் பொங்கி வழிய அந்த அழகுடன் வீட்டில் வளைய வந்தவளை பார்க்கையில் திக்கென்றிருந்தது. என் பிள்ளை மாறிவிட்டானா? சத்யா நன்றாகவே சமைத்தாள். ருசித்து சாப்பிட்டான் ராம். ஆனால் மைனாவதிக்கு தான் பிடிக்காமல் போனது. சமையல் சுவையாகத்தான் இருக்கும், நாக்கு கேட்கும், ஆனால் மனசு வீம்பாய் ஒதுக்கும். மகன் இல்லாத நேரங்களில் முகத்தல் அடிப்பது போல் விமர்சிப்பாள். தொட்டதற்கெல்லாம் முகத்தை தூக்கி வைத்துக் கொள்வாள். சத்யா அமைதியாகவே இருப்பாள். ஒரு வார்த்தையும் மாமியாரிடம் பதிலாய் பேசியதில்லை. ஆனால் சில முறை கணவனிடம் மனசு பொறுக்காமல் ஆதங்கத்துடன் சொல்வாள். தன் தாயை பற்றி தன்னிடமே குறை சொல்வதை மட்டுமே அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடினப்பட்டு பொறுமை காத்தவன் ஒரு நாள் கோபமாய் வெடித்து விட்டான்.
நானும் பார்க்கிறேன், எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற. பெரியவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அதை பொறுத்து போக முடியாதா? நீ அவங்கள தெய்வமாக நினைக்கணும். எங்கள் அம்மா எனக்கு எப்பேற்பட்ட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்க தெரியுமா? ஆனால் என் ஆசையை சொன்னதும் மறுபேச்சு பேசாமல் சரின்னாங்க தெரியுமா? சொல்லி காட்டுறேன்னு நினைக்காத. உன் குடும்ப சூழ்நிலைக்கு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றது நடக்கிற விஷயமா? நடந்துடுச்சே, காரணம் யாரு? எங்கள் அம்மா தானே. அவனின் கோபம் இதயத்தில் அறைய சுருங்கி போனான். ராமிற்கு அவளை பார்க்கவே சங்கடமாகிவிட்டது. கோபத்தில் பேசினேனே ஒழிய அவனுக்கு அவள் மீது கொள்ளை காதல் இருந்தது. அவள் முகவாட்டம் அவனை தாக்கியது. இதற்கு பெயர்தானே தாம்பத்தியம். அவளை சமாதானப்படுத்த சத்யாவை இரண்டு மூன்று நாட்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விடுவான். அலுவலகத்தில் நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி மனைவியை மாமியார் வீட்டிலிருந்தே சினிமா, கோவில் என்று அழைத்துச் செல்வான். மகளை மருமகன் சந்தோஷமாய் வைத்திருப்பதே பெற்றவர்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களுக்கு வேண்டியதும் அதுதானே. ஆனால் தன் வீட்டில் இருக்கும்போது மனைவியுடன் வெளியில் செல்ல தயங்குவான். ஓர் இருமுறை தவிர கோவிலுக்கு கூட அம்மாவுடன் தான் செல்வான். சின்ன சிறுசுக நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரலப்பா, கால் வலிக்குது என்று நாசுக்காய் மறுக்கவும் மாட்டாள் மைனாவதி. அவனாகவே மோதிரம், ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொண்டு ஒவ்வொரு முறையும் மாமியார் வீட்டில் தந்ததாக அம்மாவிடம் காட்டுவான். அப்படியாவது அம்மா மனைவியை நேசிக்க மாட்டாளா என்கிற நப்பாசையில் அம்மாவையும் மனைவியும் தன் இரு கண்களாய் நினைத்தான். அவர்கள் இருவருக்கும் இவன்தானே உலகம். சத்யா உண்டானாள். ராம் குதித்தான். அவன் வாரிசாயிற்றே. பெண்களைப் போலவே ஆண்களும் முழுமையடைவதும் அதிக மகிழ்ச்சி அடைவதும் அவர்கள் தந்தையாகும் போதுதான். வைகுந்தனும் மகாலட்சுமியும் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். மைனாவதிக்கும் சந்தோஷம்தான். இந்த குடும்பத்துக்கு மகனின் பெயரை சொல்லி கொண்டு வாரிசு வரப்போகிறதே. ஆனால் சத்யாவை ஏனோ மனசு ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்றது. அவளை தன் குடும்ப வாரிசை சுமக்கும் ஒரு இயந்திரமாகத்தான் நினைத்தாள். அன்பாய் ஒரு வார்த்தை அவளிடமிருந்து சத்யாவுக்கு போய் சேரவே இல்லை. நாக்கு வாய்க்கு ருசியாய் கேட்டது. சமைத்து போட யாரும் இல்லை. அவளாகத்தான் சமைக்க வேண்டும். என்றாவது மகாலட்சுமி அவளுக்கு பிடித்ததை சமைத்து எடுத்து வருவாள். அதுவும் மைனாவதியின் கடுகடு முகம் கண்டு வருவது நின்று போனது. வாந்தி ஒரு பக்கம் அவளை வாட்டியது. சாப்பிட்ட மறுகணமே குமட்டி கொண்டு வர ஓய்ந்து போவாள். சும்மா சொல்லக்கூடாது, ராம் மனைவியை உள்ளங்கையில் தாங்க முடிந்திருந்தால் கண்டிப்பாய் தாங்கியிருப்பான். அவ்வளவு பாசம் காட்டினான். அவளுக்கு பிடித்ததையெல்லாம் வாங்கி தந்தான். வெரைட்டியாக கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி ஃப்ரிட்ஜில் நிரப்பினான். நான்காவது மாதம் தாளிக்கும் வாசனைக்கே வாந்தி எடுத்தாள். நடக்கக்கூட தெம்பின்றி சுருண்டு படுத்து கிடக்கும் மருமகளுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கூட கொடுக்க மனசு வரவில்லை மைனாவதிக்கு. அவள் பாட்டிற்கு சீரியலில் மூழ்கி விடுவாள். எரிச்சலும் ஆத்திரமாய் கணவனிடம் கொட்டினாள்.
உங்கள் அம்மாவுக்கு எப்படிங்க மனசு வருது? கொஞ்சம் கூட நிற்காம வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கிட்டு சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க கூட மனசே வரலை. ஒரு பொண்ணை பெற்று வளர்த்து ஆளாக்கி இருந்தால் அந்த அருமை புரியும். சொல்லி முடிக்கவில்லை, கன்னம் சிவந்து போனது அவன் அறைந்த அறையில். வலியில் துடித்து போனவளை பார்த்து கத்தினான். எவ்வளோ தைரியம் உனக்கு? என்கிட்டயே எங்கள் அம்மாவை பற்றி மட்டமாக பேசுறியா? அவங்க என்ன உனக்கு வேலைக்காரியா? இதோ பார் சத்யா, இதுதான் கடைசி. இனி எங்கள் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை பேசுன என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அடி தந்த வலியும் அவன் வார்த்தைகள் தந்த வலியும் உள்ளத்தை நைந்து போக வைத்தது. வயிற்றில் குழந்தையை சுமந்திருக்கும் நேரத்திலும் கை நீட்டி அடிக்கிறான் என்றால் எல்லாம் அவன் அம்மாவால் தான். அதுவரை மாமியார் மீது வராத விரோத எண்ணம் துளிர்விடத் தொடங்கியது. ஏழாவது மாதம். வயிறு பம் என்று புடைத்திருந்தது. சத்யா ஆசையுடன் அதை தடவினாள். கனமான பொருட்களை தூக்குவதில்லையே தவிர அனைத்து வேலைகளையும் அவளே செய்தாள். எல்லாம் முடித்துவிட்டு கட்டிலில் வந்து படுத்தவளுக்கு அப்போதுதான் உரைத்தது. காலையில் இருந்து வயிற்றில் அசைவே இல்லையே. இங்கும் அங்கும் நகர்ந்து இனிய அதிர்வை தரும் குழந்தை இன்று முழுக்க நகரவே இல்லையே. ஒரு நாளைக்கு குறைந்தது பனிரெண்டு முறையாவது அசைவு இருக்கணுமே, என்னாயிற்று? வயிற்றை இங்கும் அங்கும் மெல்ல அழுத்தி பார்த்தாள். என் செல்லமே, என்னாச்சு உனக்கு? எப்போவுமே அம்மாவோட விளையாடுவியே, எட்டி உதைப்பியே, இன்னைக்கு ஏன் அமைதியாயிட்ட? அம்மா பேசுறது கேட்குதா? அம்மா ரொம்ப பயந்து போயிருக்கேன், வா அம்மா கூட விளையாடு வா, மனதிற்குள்ளாக பேசினான். ஐந்து நிமிடம் சென்றிருக்கும். லேசாக அசைவு தெரிந்தது. இருக்க இருக்க இங்கும் அங்கும் மிதக்க இடப்புறம் வயிறு புடைக்க தலை முட்டுவதும் புரிந்தது. சத்யா பரவசமுடன் தடவி கொடுத்தாள். தேங்க்ஸ்டா செல்லம். வளைகாப்பு முடிந்து சத்யா தாய் வீட்டிற்கு வந்தாள். ராம் தினமும் அலுவலகம் முடித்து நேர மனைவியை பார்த்துவிட்டு தான் வீட்டிற்கு செல்வான். அன்று ஹாஸ்பிட்டலுக்கு வழக்கமான செக்கப்புக்கு சென்று வந்த பின் இடிந்து போயிருந்தனர் சத்யாவும் அவள் பெற்றோரும். குழந்தையின் தலை திரும்பி இருப்பதால் நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பே இல்லை என்று டாக்டர் கூறிவிட்டார். விஷயம் அறிந்த ராம் ஆறுதலாய் மனைவியின் கையை பற்றி அழுத்தினான். இப்பெல்லாம் சிசேரியங்கிறது சாதாரண விஷயம் சத்யா. அதுவும் நார்மல் டெலிவரியோட வலிக்கு பயந்தே அவங்களே சிசேரியன் பண்ண சொல்லிடுறது கேசுவலாக நடக்குது. பயப்படாதே மாமா. சத்யாவை எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? டாக்டர் திறமைசாலியாக இருக்கிறது மட்டுமில்லை, ஹாஸ்பிட்டலோட சுத்தம், நர்ஸுங்களோட அணுகுமுறைன்னு எல்லாத்தையும் சரிபார்க்க வேண்டி இருக்குது. இந்த ஏரியாவிலே கிட்டத்தட்ட எட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு போல், விசாரிச்சிடுங்க என்றான். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலா? திக்கென்று மனைவியை திரும்பி பார்த்தாள். என்ன என்றான் புரியாமல். அது வந்து சொல்லுங்க மாமா. சத்யாவும் விஷயம் புரிந்து தலை கவிழ்ந்து கொண்டாள். ஆ.
ஆப்ரேஷன் வேற. ஆமாம், குறைஞ்சது முப்பது நாற்பதாயிரம் ஆகும் மாப்பிள்ள. எங்களால் அந்த அளவுக்கு செலவு பண்ணி பார்த்துக்க முடிகிற நிலைமையில இல்லை. அதான் கார்ப்பரேஷன் ஆஸ்பத்திரியில் சேர்க்கலாம்னு. என்னது, கார்ப்பரேஷன் ஆஸ்பத்திரியிலையா? பொங்கி வந்த கோபத்தை சிரமப்பட்டு அடக்கினான். என் குழந்தை கார்ப்பரேஷன் ஆஸ்பத்திரியிலையா பிறக்கிறதா? பாருங்க மாமா, நான் அதுக்காக அரசாங்க ஆஸ்பத்திரியை குறை சொல்லலை. எங்கள் வசதிக்கு எங்கள் வாரிசு அங்கே பிறக்கிறது கௌரவ குறைச்சல். நாளைக்கு எங்கள் உறவுக்காரங்க ரொம்ப மட்டமாக பேசுவாங்க, அதனால் என்று சொன்னான். வைகுந்தன் பரிதாபமாய் பார்த்தான். நீங்கள் நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, ஆகிற செலவை நான் பார்த்துக்கிறேன். சத்யா தலை தூக்கி கணவனை கண் கலங்க பார்த்தான். மாமனாரும் மாமியாரும் சொல்ல வார்த்தைகள் கிடைக்காமல் நெஞ்சுருகினர். மனைவியுடன் அறைக்குள் வந்தான் ராம். சத்யா அவன் நெஞ்சில் முகம் புதைத்து விசும்பினான். ஏய், என்ன உங்கள் முகத்தில் முழிக்கிறதுக்கே வெக்கமாக இருக்குங்க. ஏன் ரிக்ஷா ஓட்டுறவன் கூட மாமியார் வீட்டிலிருந்து இது வேணும் அது வேணும்னு சட்டத்திட்டமாக பேசி வாங்கிக்கிறாங்க. ஆனால் உங்கள் தகுதிக்கு நீங்கள் அந்தஸ்தான இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கலாம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால தானே உங்களுக்கு இத்தனை செலவு. பைத்தியம், இதுக்கு அலற? பணக்கார வீட்டு மாப்பிள்ளை ஆகிறது ஈஸியான விஷயந்தான். ஆனால் மனசுக்கு பிடிச்சவளை கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லோருக்கும் வாய்க்கிற விஷயமா என்ன? காதலும் கல்யாணமும் கொடுக்கல் வாங்கல் விஷயமா என்ன? ஒரு விஷயத்தை தவிர அன்பு மட்டும்தான், புரியுதா? கௌரவ விஷயங்கிறது அடுத்த பட்சம்தான். முதல்ல நீயும் குழந்தையும் ஆரோக்கியமாக சேஃபாக இருக்கணுங்கிறது தான் முக்கியம். இந்த செலவு கூட உங்கள் அம்மா அப்பாவுக்கா செய்கிறேன், என் பொண்டாட்டி குழந்தைக்காகத்தானே. ஃபீல் பண்ணாமல் ஹாப்பியாக இரு. ம் என்றான் இன்னும் அழுத்தமாய் முகம் புதைத்து. சரி, குழந்தைக்கு பேர் செலக்ட் பண்ணிட்டியா? ம், நிறைய பேர் எழுதி வச்சிருக்கேன். சொல்லு பார்ப்போம். ம், மனசில் தான் வச்சுக்கணும், சொல்லக்கூடாது. சென்டிமெண்ட்டு. ஓகே விடு. என்ன குழந்தை வேணும்? பெண் குழந்தை வேணும். ஆனால் பிறக்க போகிறது ஆண் குழந்தை தான். எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிற? மனசு சொல்லுது. அடிக்கடி கனவு ஒரு ஆண் குழந்தை வருது. அப்படியே உங்கள் சாயல்ல அழகா. எங்கள் அம்மா சாயலில் பிறந்தா சந்தோஷம். அதெல்லாம் கிடையாது, உங்கள் சாயலில் தான் பிறக்கும். என் பிள்ளை அவங்க பாட்டியே வந்து உதைக்க போகிறான் பாருங்க. என் செல்லத்துக்கு எங்கள் அம்மாவை பற்றி பேசலைன்னா தூக்கமே வராது இல்லை. வலிக்காமல் அவள் கன்னத்தை செல்லமாய் கிள்ளினான். டாக்டர் குறித்த நாளில் ஆபரேஷன் மூலம் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. நல்ல இடையுடன் தலை நிறைய முடியுடன் வெள்ள வெளையர் என்று அப்பாவின் சாயலில் பிறந்தது. ராம் குழந்தையை பார்த்து அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. மனைவியின் நெற்றியில் இதழ் பதித்து, பையன் சூப்பராக இருக்கான் சத்யா, தேங்க்ஸ்டா என்றான். மைனாவதி கைகள் நடுங்க கண்கள் மினுக்க அள்ளி அணைத்து கொண்டாள். என் பேரன், என் குல கொழுந்து, என் ராசா. பார்த்து பார்த்து கொஞ்சம் மிச்ச வைங்கம்மா என்று கிண்டல் செய்தான் ராம்.
என் பேரனை என்கிட்டயே கொடுத்துடுடா, நானே வளர்த்துக்கிறேன். எடுத்துக்கம்மா, உன் பேரன் உனக்கு இல்லாத உரிமையா? உன் இஷ்டப்படி வளர்த்துக்க, நாங்கள் இன்னொன்று பெற்றுக்கிறோம் என்றான். இல்லை, இது என் பிள்ளை, நான் தான் வளர்ப்பேன். சற்று அழுத்தமாகவே மாமியாரிடம் இருந்து குழந்தையை பிடுங்கி அணைத்து கொண்டாள் சத்யா. அதை பார்த்து ராம் வாய்விட்டு சிரித்தான். சரி சரி வச்சுக்க என்றான். மைனாவதி வெறுப்பு கக்கும் விழிகளுடன் மருமகளை பார்த்தாள். வாழ்க்கை என்பது இத்தனை இனிமையானதாய் இருக்குமா என்ன என்ற ஆச்சரியம் சத்யாவிற்கு அடிக்கடி எழுந்தது. அவளின் செல்ல குழந்தை வாழ்வின் அத்தனை சந்தோஷங்களை கூடவே அள்ளி கொண்டு வந்திருந்தான். உழைத்து களைத்து வந்த ராமிற்கும் மிகப்பெரிய எனர்ஜி டானிக்காக இருந்தான் குழந்தை அபிலாஷ். மாதங்கள் பல கடந்திருந்தன. அபிலாஷ் தவள ஆரம்பித்திருந்தான். அவன் பின்னையே தவழ்ந்து செல்வது இருவருக்கும் பொழுதுபோக்கு. மைனாவதியும் பேரனை தரையில் விடுவதில்லை. எந்நேரமும் தூக்கி கொஞ்சிக் கொண்டிருப்பாள். அபிலாஷின் பொக்கை வாய் சிரிப்பில் உலகம் மறந்திருந்தனர். அதற்கும் திருஷ்டிப்பட்டு விட்டது போலும். ஒரு நாள் குழந்தை தடுப்பூசி போடுவதற்காக கணவனுடன் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றிருந்தாள் சத்யா. ராமாயண புத்தகம் ஒன்று இரண்டு வாரமாக காணவில்லை. மைனாவதிக்கு தினமும் அதில் பத்து பக்கமாவது வாசித்தால்தான் பொழுது பூர்த்தியாகும். எங்கே போயிருக்கும்? ஒரு முறை சத்யா அதை எடுத்து புரட்டியதாய் நினைவு. நிறைய புத்தகங்களை படிக்கும் பழக்கமுடையவள் தான் அவளும். அவளின் அறையில் இருக்கும் கபோர்டில் ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கும். போய் பார்க்கலாமா? தயக்கம் எழுந்தது. ஏன் போனால் என்ன? என் வீடு இது. அவள் இங்கு இருப்பதால் அந்த அறை அவளுக்கு சொந்தமாகி விடுமா என்ன? மைனாவதி அறைக்குள் சென்றாள். அவள் மட்டுமா? கூடவே விதியும் தான். அறை சுத்தமாக பாந்தமாக இருந்தது. இத்தனைக்கும் அபிலாஷ் நிமிடத்திற்கு ஒரு முறை களைத்து போட்டு விளையாடியும் அலமாரியில் அழகாக புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. தடிமனாய் இருந்த புத்தகங்களில் பார்வையை ஓடவிட்டு எடுத்து பார்த்து அதே இடத்தில் வைத்து கொண்டிருந்தாள். அப்படி ஒரு புத்தகத்தை இழுத்த போது கூடவே ஏழு எட்டு புத்தகங்கள் கீழே விழுந்தன. மைனாவதி அவற்றை எடுத்து அடுக்கினாள். அதில் ஒரு பைண்டிங் பண்ணப்பட்டிருந்த புத்தகம் அட்டை பீந்து மல்லாந்திருக்க எடுத்தாள். அதிலிருந்து ஒரு கவர் விழுந்தது. அதையும் எடுத்து புத்தகத்தினுள் வைக்க போனவள் என்ன நினைத்தாலோ பிரித்து பார்த்தாள். முதலில் ஒரு இளைஞனின் கலர் போட்டோ வந்து விழுந்தது. யார் இவன்? சத்யாவின் அண்ணனா? இல்லையே, அவனை ஒரு முறை பார்த்திருக்கிறேனே, கொஞ்சம் கருப்பாய் அவள் சாயலில் இருப்பான். இவன் யார்? இதென்ன? இன்னும் விரலில் நெருட கவரினுள் ஏதோ ஒரு பேப்பர் இருப்பது தெரிந்தது. எடுத்தாள், பிரித்தாள். கடிதம் முத்தான கையெழுத்தில் ஆரம்பமே என்னுயிர் சத்யாவுக்கு என்று இருக்க துணுக்குற்றாள். என்ன கடிதம் இது? கண்களை அவசரமாய் ஓடவிட்டாள். என்னுயிர் சத்யாவுக்கு உன் இதயத்தில் வாழும் மகேந்திரன் எழுதி கொள்வது. நாம் வழக்கமாய் சந்திக்கும் இடத்தில் கடந்த ஒரு வாரமாய் காத்திருந்து ஏமாந்து போகிறேன். என் மீது இன்னும் கோபமா செல்லம்? நீ என்னவள் என்று உரிமையினால் தானே முத்தமிட்டேன், அதுவும் கன்னத்தில். அதற்கு கூட தகுதியற்றவனா நான்? அன்றிலிருந்து என்னிடம் பேசக்கூட மறுக்கிறாய். நான் செய்தது தவறில்லை என்பது என் கருத்து. தவறென்று நீ நினைத்தால் மன்னித்து விடு. நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. உனக்காக அதே இடத்தில் காத்திருக்கிறேன். இத்துடன் என் போட்டோ இணைத்துள்ளேன்.
இந்த ஒரு வாரத்தில் என் முகம் மறந்து இருக்குமோ என்ற கவலையால். இப்படிக்கு உன்னுயிர் மகேந்திரன். அன்று தேதி போட்டிருந்தது. படித்து முடித்தவளின் உடம்பெங்கு வியர்த்து கொட்டியது. கைகள் நடுங்கின. என்ன கன்றாவி இது? அந்த பழிகாரி எவனையோ காதலிச்சிருக்கா. கடிதத்தையும் போட்டாவையும் பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்கா. போயும் போயும் என் பிள்ளை அந்த சாக்கடையில போய் விழணும். ஒருவேளை அவனுக்கும் விஷயம் தெரியுமோ? தெரிஞ்சுதான் வாழ்க்கை கொடுத்திருக்கானோ? வரட்டும். மனதில் எரிமலை குழம்பாய் கோபம் கொதிக்க காத்திருந்தாள். சிரிப்பு சத்தத்துடன் வந்திறங்கின தம்பதிகள். பாட்டியை பார்த்ததும் அபிலாஷ் தாவினான். வாங்கி கொண்டான். ஏமா டல்லா தெரிகிற, உடம்புக்கு முடியலையா என்றான் அவன் மகன். இல்லப்பா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன சொல்லுமா? தனியா பேசணும். அடுத்த கணமே நகர்ந்து விட்டாள் சத்யா. வா இப்படி என்று மகனை தன் அறைக்கு அழைத்துச் சென்றாள். இந்தா இதை பிரிச்சு பார். என்னம்மா இது? அசிங்கண்டா, என் குடும்பத்துக்கு வந்த கேடு. படி. குழப்பத்துடன் பிரித்தவன் படிக்க படிக்க முகம் மாறிக்கொண்டே இருந்தது. இவ பவுச பற்றி ஏற்கனவே உனக்கு தெரியுமா ராம்? இல்லை என்று தலையாட்டியவனை கனமாய் நெஞ்சின் மீது ஏதோ ஒன்று அழுத்தியது போல் வலித்தது. என்ன இது? ஏன்? எப்படி? சத்யாவா? குழந்தையைப் போல் மெத் மெத்தென்று மேலே விழுந்து காதலாய் விளையாடியவளின் நெஞ்சில் ஏற்கனவே ஒரு காதலா? வருடங்கள் கடந்திருந்தாலும் கடிதத்தை கிழித்து போடாமல் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாள் என்றால் அவனை இன்னும் உள்ளத்தில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாள் என்றுதானே அர்த்தம். ஏற்கனவே ஒருத்தனை காதலித்து அவனுக்கு அடுத்த நிலையில் நான் தானா? நினைப்பே கசப்பாய் இருந்தது. எனக்கே எனக்கென்று படைக்கப்பட்டவள் இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயத்தை மறைத்து என்னை காதலித்தாள். அது எப்படி முடியும்? ஒருத்தனை நினைத்த நெஞ்சம் இன்னொருவனை எப்படி ஏற்கும்? இது நாள் வரையில் எச்சில் பண்டத்தையா சாப்பிட்டு வந்தேன்? இதோ பார் ராம், அவ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது. அம்மா, என்னை கொஞ்சம் தனியாக விடுமா. இதில் யோசிக்க என்ன இருக்கு? என் குடும்ப மானமே போச்சு. ஒரு இவளால் இந்த வீட்டுக்கு சொன்னா புரியாது. அதட்டலாய் வந்தது குரல். முறைத்து விட்டு போய்விட்டாள். சற்று நேரம் பொறுத்து தன் அறைக்கு சென்றான். குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தவள் ஜாக்கெட்டை சரி பண்ணி உறங்கிய அபிலாஷை தொட்டிலில் படுக்க வைத்தாள். இவனை பார்த்ததும் சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா என்று கேட்டாள். சத்யா என்றான். என்னங்க, காதலை பற்றி என்ன நினைக்கிற? என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி? கேட்டதற்கு பதில் வார்த்தைகளால் சொல்ல முடியுமாங்க? கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசே நீங்களும் உங்கள் காதலும் தான். அப்படியா? சரி, இதென்ன கடிதம்? அவன் நீட்டியதை இயல்பாய் வாங்கி பார்த்தவள் மிக மிக அதிர்ந்தாள். இது இது எப்படி இவரிடம்? தலை சுற்றியது. பயத்தில் கண்கள் இருண்டன.